அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, உங்களை சிறப்பாக இந்த புதிய நாளிலே இயேசுவின் பெயரால் சந்திப்பதிலும் நற்செய்தி அறிவிப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். சிறப்பாக இன்று பாஸ்கா காலத்தின் 32ஆம் நாளை இறைவன் நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். எனவே நாம் அனைவரும் உயிர்த்த ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உயிர்த்த ஆண்டவருடைய நற்செய்தியை பறைசாற்றி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுக்கிற இறைவனுக்கு நன்றி கூறி இந்த நாளையும் சிறப்பாக தொடங்குவோம். அன்பானவர்களே, இன்று சிறப்பாக உலக பண்பாட்டு வேற்றுமை நாளை நாம் கொண்டாடுகிறோம். உலக அளவிலே இருக்கிற எல்லா மக்களும் இந்த பண்பாட்டு வேற்றுமை நாளாக இன்று அறிவித்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, உலகில் உள்ள அனைத்து நாடுகளிலும் பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு வேற்றுமை உண்டு. மொழியில் வேற்றுமை உண்டு, கலாச்சாரத்தில் வேற்றுமை உண்டு, பண்பாட்டிலே வேற்றுமை உண்டு. அந்த வேற்றுமையில் ஒற்றுமையை காண்பவர் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே அந்த வேற்றுமையெல்லாம் மக்கள் பிரிந்து வாழ்வதற்கு அல்ல, அந்த வேற்றுமையில் இறைவனுடைய தனித்தன்மையை சிறப்பாக விளங்குவதை நாம் பார்க்கிறோம். எனவே பிரியமான தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்களேன், தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒவ்வொரு பண்பாடு இருக்கிறது, ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கிறது. ஆனாலும் தமிழர்கள் என்ற ஒரு உணர்வு இருக்கிறது, மனிதர்கள் என்ற ஒரு உணர்வு இருக்கிறது. இப்படி உலக அளவிலே பண்பாடு வேற்றுமையாக இருப்பதனால் தான் மனிதர்கள் மத்தியில பல்வேறு நல்ல உறவுகள், ஒரு மகிழ்வான வாழ்வு, நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுகிறது. பண்பாட்டிலே வேற்றுமை இல்லை என்றால் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருப்போம் இல்லைங்களா? எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா, எல்லாமே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? உதாரணமாக சாப்பாடே எடுத்துக்குவோமே, எல்லா சாப்பாடுமே ஒரே டேஸ்டாக இருக்குது. இட்லி சாப்பிட்டாலும் அதே டேஸ்ட்டு, பொங்கல் சாப்பிட்டாலும் அதே டேஸ்ட்டு, பிரியாணி சாப்பிட்டாலும் அதே டேஸ்ட்டு, மட்டன், சிக்கன், ஃபிஷ் எது சாப்பிட்டாலும் எல்லாம் ஒரே டேஸ்ட்டாக இருக்கும்போது நமக்கு அது வித்தியாசம் தெரியுமா? அதை சாப்பிடக்கூடிய ஆர்வம் வருமா? இல்லை. அப்போ அந்த வேற்றுமை இருக்குது இல்லையா? விதவிதமாக அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணும்பொழுது திருப்தி வருது இல்லையா? ஒரு மகிழ்ச்சி, மன நிறைவு வருது இல்லையா? அந்த அளவுக்கு இந்த உலகத்திலே பண்பாடு கூட வேற்றுமையாக இருக்கிறது, வித்தியாசமாக இருக்கிறது. அதில் தான் ஒரு மனிதனுக்கு திருப்தி ஏற்படுகிறது, மன நிறைவு ஏற்படுகிறது, வாழ வேண்டும் என்ற ஒரு உணர்வு கூட ஏற்படுகிறது. அப்படி கடவுள் படைத்திருக்கிற இந்த உலக பண்பாட்டு வேற்றுமைகளை நாம் ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து கடவுளுடைய பிள்ளையாக, கடவுளுக்கு நன்றி கூறுபவர்களாக வாழ சிறப்பாக இன்று உங்களை நான் அழைக்கிறேன். பிரியமானவர்களே, சிறப்பாக இன்று இன்றைய மன்னாவின் மூலமாக நம்முடைய தாயாம் திரு அவையும் நம் ஆண்டவர் இயேசுவும் நமக்கு கொடுக்கிற உன்னதமான செய்தி, யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 1-8 முடிய பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியை நேரம் கிடைக்கும் பொழுது வாசித்து பார்க்கலாம். அன்பானவர்களே, இந்த பகுதியை நான் வாசிக்கிற பொழுது ஒரு பெரிய ஒரு சிந்தனை எனக்கு கிடைச்சது. பாருங்க, இயேசு கிறிஸ்து தொடக்கத்துல எப்படி தொடங்குகிறார் என்றால், நானே திராட்சை கொடி, இந்த திராட்சை கொடியை நட்டு பேணி பராமரிப்பவர் என்னுடைய தந்தை. எனவே நல்ல கனி கொடாத கிளைகளை எல்லாம் வெட்டி விடுவார். நல்ல கனி கொடுக்கும் அந்த கிளைகளை செதுக்கிவிட்டு அதை இன்னும் பக்குவப்படுத்தி கனிகள் கொடுக்க செய்வார். என்னோடு இணைந்து இருந்தால் நீங்கள் அனைத்தையுமே பெற்றுக்கொள்வீர்கள். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதையுமே செய்ய முடியாது. பிரியமானவர்களே, பாருங்க, எவ்வளோ ஒரு பெரிய செய்தி. நம்ம எல்லாமே கத்தோலிக்க திரு அவையில கிறிஸ்தவர்களாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு நாள் மட்டும் நான் போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னா கடவுளுடைய ஆசை கிடைக்குமாங்க? இல்லை. ஒரு திராட்சை கொடியானது நல்ல பலனை கொடுக்கணும் அப்படின்னா அது அப்படியே தான் இருக்கணும். இல்லை இல்லை, நான் என்ன பண்ண போறேன், ஒரு கிளையை மட்டும் நல்லா வெட்டி நல்லா ஃப்ரீசரில் சொகுசான ஒரு இடத்துல வைக்கிறேன், அந்த இடத்துல நல்லா கனிஞ்சு குலுங்கி அப்படியே நிறைய காய் காய்க்கும் அப்படின்னு நினைச்சா காய்க்குமா? காய்க்காது. ஏன்? வெட்டிட்டீங்க, துண்டிக்கப்பட்டு விட்டது. துண்டிக்கப்பட்டால் அது எரித்து தான் போட வேண்டும். அதனோடு இணைந்து இணைந்து இருக்கிற பொழுதுதான் அது நல்ல பலனை கொடுக்கும். அந்த கிளையை விட்டு நம்ம பிரிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா கனி தராது. இயேசு என்பவர் அந்த திராட்சை கொடியாக இருக்கிறார். அது நாம் அனைவருமே கிளைகளாக இருக்கிறோம். அவரோடு இணைந்து இருந்தால் நம்ம நல்ல பலனை கொடுப்போம். அவரை விட்டு பிரிந்து விட்டால் எந்த கனியும் கொடுக்க முடியாது. காய்ந்து உலர்ந்து போய் தீயிலே இட்டு எரிக்கப்படுவோம். பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு ஆணித்தரமான ஆழமான ஒரு செய்தியாக இருக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே இறைவனோடு இணைந்து பயணிக்க, இணைந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையிலே கடவுள் எனக்கு எதையுமே செய்வதில்லை, கடவுள் நான் கேட்கறதெல்லாம் கொடுக்கறது இல்லை, பல்வேறு தடைகளாக இருக்கிறது, ஏன் என்னுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்பட மாட்டிருக்கிறது என்றெல்லாம் நாம் யோசிக்கிறோம் இல்லையா? நம்ம அந்த இயேசுவினுடைய பிரசன்னத்திலிருந்து விலக்கப்பட்டு விட்டோம், ரொம்ப தூரமா போயிட்டோங்க. எப்படிங்க நம்மளால கொடுக்க முடியும்? அவருடைய பிரசன்னத்தில் அவரோடு இருந்தால் தானே நம்ம எல்லாமே நினைப்பதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் அழகா தெளிவா சொல்லுகிறார், என்னை விட்டு என்னை பிரிந்து உங்களால் எதையுமே செய்ய முடியாது, என்னோடு இணைந்திருப்பவர் கனி கொடுப்பார், எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவார் என்ற ஒரு உயர்ந்த பண்பை இயேசு சொல்லுகிறார். இயேசுவோடு இணைந்து பயணிப்பது என்பது என்ன? எல்லா நேரங்களிலும் இயேசுவினுடைய பிரசன்னத்தை உணர்வது.
நான் இப்படி இருக்கிறேன்னா கடவுள் தானே எனக்கு இப்படி கொடுத்திருக்கிறார், கடவுள் கொடுத்த இந்த பிச்சையில் நான் அப்படி இருக்கிறேன், எனக்கு இவ்வளோ சொகுசு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒரு நல்ல வீடு, நல்ல வாசல், நல்ல ஒரு நிலபுலம், நல்ல ஒரு கார், பங்களா எல்லாம் இருக்குது அப்படின்னா அது கடவுள் கொடுத்த ஆசீர், அதனால் தான் நான் இப்படி இருக்கிறேன் என்று சொல்லி எல்லா நேரங்களிலுமே கடவுளை ஐக்கியப்படுத்தி அவரோடு இணைந்து பயணிப்பது. அவரோடு இணைந்து பயணிக்கிற பொழுதுதான் ஆண்டவர் எல்லாத்தையுமே கொடுப்பார். என்னுடைய திறமை, நான் படித்தேன், என் அப்பா சம்பாதிச்சாரு, நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் அது எல்லாமே அழிந்து போய்விடும். அது மன நிறைவை கொடுக்காது. அன்புக்குரியவர்களே, இயேசு அழகாக சொல்லுகிறார், நானே திராட்சை கொடி, என்னை வளர்ப்பவர் என் தந்தை. அப்படி என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு கிளைகளையும் நான் பராமரிக்கிறேன், நான் அவர்களை பாதுகாக்கிறேன். எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு செய்தியாக இருக்கிறது பாருங்கள் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட இயேசு இன்று அழைப்பு விடுக்கிறார், என்னோடு இணைந்திருங்கள், என்னை விட்டு ஒரு நாளும் பிரிந்து போய்விடாதீர்கள். இயேசுவை விட்டு பிரிஞ்சா என்ன நடக்கும்? எப்படி அந்த கிளையானது காய்ந்து உதிர்ந்து போய் நெருப்பில் இட்டு எரிக்கப்படுகிறதோ, அதே போல இயேசு கூட இல்லாத மக்களுக்கு அப்படியே சோர்ந்து போயிடுவாங்க. சாத்தானுடைய செயலை செஞ்சு சின்ன சின்ன இன்பங்களுக்காக அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. அது கொஞ்ச நாள் அப்படியே உலர்ந்து போயிடும், உடம்புல பலன் இருக்காது, சோர்ந்து போயிடும். ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும், ஒரு கோழை மனப்பான்மை வரும். எது கண்டதெல்லாம் நம்பிக்கிட்டே இருப்போம், மூட நம்பிக்கை அதிகமாகிட்டே இருக்கும். இது செய்யலாம், அது செய்யலாம், நல்ல நேரம் கெட்ட நேரம், இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன் கடவுள்கிட்ட இல்லை. அதே போல கடவுள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிட்டாக்கா யாரு மேலேயும் நம்பிக்கை வராது. 10 பேர் மேல நம்பிக்கை வைப்போம், 10 பேர் என்ன ஏமாத்திடுவாங்களேன்னு. எல்லாரும் மனிதர்களையும் நம்பிக்கை இல்லை, கடவுள் மேல நம்பிக்கை இல்லை. இப்படி எல்லாமே ஒன்று ஒன்றா ஒவ்வொரு செயலா நம்முடைய வாழ்க்கையில கெட்டதாவே நடக்கும், கெட்டதாவே நடக்கும். ஆனா அது ஒரு காலகட்டத்துல எல்லாத்தையும் இழந்து விட்டோமே, வெறுமையை உணர்ந்த ஒரு பிள்ளையாக வாழ ஆரம்பித்து விடுவோம். எனவே இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். கடவுளை விட்டு, இயேசுவை விட்டு பிரிந்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. இதை மனதிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுவோம். அவரோடு இணைந்து பயணிக்க முயற்சி செய்வோம். இந்த நற்செய்தியினுடைய இறுதியிலே இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னுள்ளும் எனது வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. நீங்கள் என்னுள்ளும் எனது வார்த்தைகள் உங்களுள்ளும். இது எப்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்குதா யோசித்து பார்ப்போமே. இன்னைக்கு நான் இயேசுவுக்குள்ள இருக்கிறேனா? அவருடைய வார்த்தை எனக்குள்ள இருக்கிறதா? அவருடைய வார்த்தை, இந்த நற்செய்தி வார்த்தை எப்படி இருக்கிறது? அந்த வார்த்தையெல்லாம் எனக்குள் இருந்தால் நான் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும், தடையில்லாம நடக்கும். நான் இயேசு கூடயும் இருக்கிறதில்ல, அவருடைய வார்த்தையும் எனக்குள்ள இல்லை, எல்லாமே பிரிந்து போயிட்டேன்னா எப்படி இருப்போம்? இதுதான் அகஸ்டின், புனித அகஸ்டினுடைய வாழ்க்கையில கடவுள் கூட இல்லை, கடவுளுடைய வார்த்தை அவர் உள்ளத்துல இல்லை, கோயிலுக்கு போறதில்ல, கேட்கறதில்ல. அவங்க அம்மா போய் போய் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க, போய் போய் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு ஜபத்தினுடைய மூலமாக ஒரு நாள் மனம் மாறுகிறார். அப்ப இயேசுவோடு இணைந்து வாழ ஆரம்பிக்கிறார். இயேசுவின் வார்த்தைகள் அவருக்குள்ள வருது. அப்படி வந்த உடனே அந்த புனித அகுஸ்தினார் என்ன செய்கிறாரு, அவர் வாழ்க்கையை மாறுது பாருங்க. அவர் அப்படி கேட்கறதெல்லாம் நடக்குது, கேட்கறதெல்லாம் நடக்குது, நல்லது செய்கிறார். ஒரு குருவானராக மாறினார், ஆயரா மாறினார், ஒரு நல்ல இறை வல்லுநராகவே மாறினார், இன்று புனிதராகவே மாறி இருக்கிறார் என்றால் அவர் இயேசுடைய வார்த்தைகள் அவருக்குள்ள இருந்தது, அதை வாழ்வாக மாற்றினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் கூட இறைவன் விட்டு வெளியே செல்லுகிற பொழுது, இறைவனோடு இணைந்து இல்லாத பொழுது, இறைவனுடைய வார்த்தைகளை உள்வாங்கி வாழாத பொழுது இறைவனுடைய ஆசி நமக்கு தடையாக இருக்கும். அது இரண்டும் நடந்தால், நான் இறைவனோடு இணைந்திருந்தால், அவருடைய வார்த்தை எனக்குள் இருந்தால், நான் விரும்பி எதையெல்லாம் கேட்கிறேனோ அதை எல்லாமே இறைவன் கொடுப்பார் என்று இயேசுவை உறுதி கூறுவதை இன்றைய மன்னாவிலே இன்று சிறப்பாக நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் இறைவனோடு இணைந்து பயணிக்க ஆசைப்படுவோம். இறைவனுடைய வார்த்தை உள்வாங்கி சிந்தித்து செயல்பட முயற்சி செய்வோம். அப்படி செய்கிற பொழுது இறைவனுடைய அருளும் ஆசீரும் நாம் விரும்பி கேட்கிற அனைத்தையுமே நடத்தி காட்டுவார் என்ற நம்பிக்கையோடு கண்களை மூடி செபிக்கலாமே. எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இது சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையுமே உம்முடைய பாதம் ஒப்பு கொடுக்கிறேன். இன்று உம்முடைய பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்பதை நீ தூய ஆவியால் ஆட்கொண்டு வழி நடத்த நான் ஜெபிக்கிறேன். சிறப்பாக இந்த பிள்ளைகள் நாங்கள் ஒவ்வொருவருமே உம்மோடு இணைந்திருக்க வேண்டும். உம்முடைய அந்த திராட்சை கொடியிலே நாங்கள் கிளைகளாக இணைந்து இருக்கிற பொழுது நாங்கள் மிகுதியான கனியை கொடுப்போம் என்று நாங்கள் நம்புகிறோம். உம்மை விட்டு நாங்கள் எத்தனையோ நேரங்களில் பிரிந்திருந்து மன உளைச்சலுக்குள் ஆளாயிருக்கிறோம், நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கிறோம், உடல் வியாதியில் இருந்திருக்கிறோம், வெறுமையை உணர்ந்திருக்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்றெல்லாம் உணர்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட தருணங்களை இன்று நாம் நினைத்து பார்க்கிறோம். உம்மோடு எப்பொழுதெல்லாம் இருக்கிறோமோ அப்பொழுது நாங்கள் மகிழ்ச்சியில், மன நிறைவில், அமைதியில் இருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆம் இயேசுவே, எல்லா சூழ்நிலைகளிலுமே நாங்கள் உம்மோடு இணைந்து பயணிக்க எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. இதோ இந்த காணொலியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் அமைதியும் கொடுத்து வழி நடத்துவீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக அமைய வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனல் ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.